வணக்கம். ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு, அதாவது 41 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இந்திய விண்வெளி வீரர் குரூப் கேப்டன் Shubhanshu Shukla சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ISSக்கு போயிருக்கார். இது உண்மையிலே ஒரு வரலாற்று நிகழ்வு.
ஆமாங்க, நிச்சயமா. இந்த பயணத்தோட முக்கியத்துவத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்க சில முக்கியமான விஷயங்களை ஆராய்ஞ்சோம். சில நியூஸ் ரிப்போர்ட்ஸ், அப்புறம் ஓய்வு பெற்ற நாசா வீரர் கிளேட்டன் ஆண்டர்சனோட அனுபவ பகிர்வு.
ஆண்டர்சன் பேசியிருக்காரா?
ஆமாம், அது மட்டும் இல்ல, பிரபல வானியற்பியலாளர் நீல் டிகிராஸ் டைசனோட பார்வையும் இதுல இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் நாம இன்னைக்கு ஆழமா பேச போறோம்.
சரி, அப்போ சுக்லாவோட இந்த Axiom 4 பயணம் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்? நம்ம நாட்டோட Gaganyaan திட்டத்துக்கு இது எப்படி உதவும்? விண்வெளி ஆய்வுல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதெல்லாம் பத்தி விரிவாக பார்க்கலாம் இல்லையா?
முதல்ல சுக்லாவோட பங்கு. அவர் Axiom 4 திட்டத்தோட பைலட். இது தனிப்பட்ட சாதனை மட்டும் இல்ல, இதுல நாசா, SpaceX, நம்ம ISRO, Axiom Space, European Space ஏஜென்சின்னு பல பேர் சேர்ந்திருக்காங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம்.
41 வருஷம் முன்னாடி ராகேஷ் சர்மா போனது சோவியத் உதவியோட. ஆனா இது அப்படி இல்ல. இது நம்ம திட்டமிட்ட பயணத்தோட ஒரு படி. சுக்லாவுக்கு விமானப்படையில 2000 மணி நேரத்துக்கு மேல பறந்த அனுபவம் இருக்கு.
அது மட்டும் இல்ல, ககன்யானுக்காக தேர்ந்தெடுத்த 4 பேர்ல இவரும் ஒருத்தர். இது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த பயணத்துல பாருங்க, கிட்டத்தட்ட 60 அறிவியல் சோதனைகள் செய்யறாங்க. அதுல 7 சோதனைகள் நம்ம இஸ்ரோ தயார் செஞ்சது. குறிப்பா அந்த மைக்ரோ கிராவிட்டில, அதாவது புவியீர்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கிற சூழல்ல
மனித உடல் எப்படி இயங்குதுன்னு பார்க்கவா?
ஆமா, தசையெல்லாம் எப்படி பலவீனமாகுது, விண்வெளி சூழல் நம்ம மூளையை எப்படி பாதிக்குதுன்னு பல ஆய்வுகள். இதுல கிடைக்கிற டேட்டா நாளைக்கு நம்ம ககன்யான் வீரர்கள் நீண்ட நாள் விண்வெளியில தங்கும்போது அவங்க பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரு விண்வெளி வீரரா, அதுவும் முதல் மொழியா போறவருக்கு இது எப்படி இருக்கும்? கிளேட்டன் ஆண்டர்சன் ISSல 5 மாசம் இருந்தவர். அவர் என்ன சொல்றார்? தாமதங்கள் பத்தி சொல்றாரு.
ஆமா, அவர் சொல்றார், விண்கலம் புறப்படுறதுல தாமதமாகிறது ரொம்ப சாதாரணமா, பாதுகாப்பு தான் முக்கியம், அதனால அப்படி நடக்கலாம். அந்த டைம்ல வீரர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
அப்ப என்ன பண்ணுவாங்களாம்?
அவங்க நோட்ஸ் எல்லாம் பாப்பாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, குடும்பத்தோட பேசுற வாய்ப்பு கூட ரொம்ப கம்மியா. சுக்லாவுக்கு அவர் சொல்ற அட்வைஸ் பாருங்க, பதட்டப்படாதீங்க, உங்க பயிற்சியை நம்புங்க, கூட போற பெக்கி விட்சன் அனுபவசாலி, அவங்க கிட்ட கத்துக்கோங்க. இது இந்தியாவோட கனவு திட்டம்னு ஞாபகம் வச்சுக்க சொல்றாரா. இது வெறும் உங்க பயணம் இல்ல, இந்தியாவோட விண்வெளி திட்டத்துக்கு முக்கியம்னு பாருங்க. அப்புறம் அங்க நீங்க கத்துக்கிட்ட நல்ல விஷயங்கள், சவால்கள் எல்லாத்தையும் இஸ்ரோ கூட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றார்.
மொத தடவை போறப்ப டென்ஷன் இருக்கதானே செய்யும். ஆனா பயிற்சி தான் தைரியம் கொடுக்கும்னு ஆண்டர்சன் சொல்ற மாதிரி இருக்கு. பூமியை எப்படி மேலிருந்து பாக்குற அனுபவம்.
அந்த ஜீரோ கிராவிட்டிக்கு உடல் பழக கொஞ்சம் டைம் எடுக்கும். சில பேருக்கு லேசா உடம்பு சரியில்லாம போகலாம், ஆனா சீக்கிரம் சரியாயிடும்னு சொல்றார்.
சரி, இப்ப கொஞ்சம் பரந்த பார்வையில பார்க்கலாம். நீல் டிகிராஸ் டைசன் என்ன சொல்றார்? 41 வருஷம்ன்றது பெரிய இடைவெளி தானே?
ஆமா, டைசன் அதான் சொல்றார். இது இந்தியா விண்வெளித்துறையில அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு முக்கியமான படி. சந்திரயான் 3 அப்போ மக்களுக்கு எவ்வளவு உணர்ச்சிகரமா இருந்துச்சுன்னு அவர் ஞாபகப்படுத்துறார். ஏன்னா அது ஒரு முதல் சாதனை.
ஆரம்பத்துல விண்வெளி போட்டி வந்து பனிப்போர் காலத்துல நாடுகளோட பெருமை சம்பந்தப்பட்டது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே.
கரெக்ட். இன்னைக்கு சர்வதேச ஒத்துழைப்பு தான் முக்கியம்னு டைசன் சொல்றார். ISS, Artemis ஒப்பந்தங்கள் எல்லாம் அதுக்கு உதாரணம். சீனா மட்டும் கொஞ்சம் தனியா போறாங்க.
ஒரு முக்கியமான கேள்வி வருதே. இந்த மாதிரி விண்வெளி திட்டங்களுக்கு இவ்வளவு செலவு பண்றதுனால வறுமை ஒளிஞ்சிருமா? டைசன் இதுக்கு என்ன பதில் சொல்றார்?
நல்ல கேள்வி. டைசன் சொல்றார், வறுமை வந்து விண்வெளி திட்டங்கள் வர்றதுக்கு முன்னாடியே இருந்தது. ஆனா இந்த திட்டங்கள் மூலமா அடுத்த தலைமுறை பசங்க ஸ்டெம், அதாவது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணக்கு, இதுலெல்லாம் ஆர்வம் காட்டுவாங்க.
அது நாட்டோட தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உதவுமே.
நிச்சயமா. அந்த வளர்ச்சி பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும். அது மூலமா வறுமையை குறைக்க முடியும். நம்ம பூமியை விட்டு ஓடி போறது நோக்கம் இல்ல, இங்கிருந்து ஆய்வு செய்யறதும் சேர்ந்து வேலை செய்யறதும் தான் முக்கியம்னு சொல்றார். ரொம்ப சரியான பார்வை. ஒரு காலத்துல சைக்கிள்ல ராக்கெட் பாகம் கொண்டு போன நாம இன்னைக்கு சந்திரயான், மங்கள்யான், இப்போ Gaganyaan வரைக்கும் வந்திருக்கோம்.
நம்ம விண்வெளி பொருளாதாரம் இப்போ $8 பில்லியன். 2033ல இது $44 பில்லியன் வளரும்னு எதிர்பார்க்கறாங்க. 200க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்கள் இந்த துறையில வந்திருக்கு.
இஸ்ரோவோட அடுத்தடுத்த திட்டங்களும் பெரிய லட்சியமா இருக்கே. 2035ல நமக்கே ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், 2040ல நிலவுக்கு மனிதனை அனுப்புறது.
ஆமா, அதனால சுபான்ஷு சுக்லாவோட இந்த பயணம் வெறும் ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு மட்டும் பார்க்க முடியாது. இது நம்ம Gaganyaan திட்டத்துக்கு தேவையான ரொம்ப முக்கியமான அறிவியல் டேட்டாவை சேகரிக்கிற ஒரு முன்னோட்டம்.
சரிதான். அதே நேரம் இது விண்வெளி வீரர்களோட அந்த தனிப்பட்ட அனுபவம், சர்வதேச ஒத்துழைப்போட சக்தி, அப்புறம் விண்வெளி ஆய்வு நமக்கு கொடுக்கிற அந்த உத்வேகம், இது எல்லாம் ஞாபகப்படுத்துது.
கண்டிப்பா. கடைசியா கிளேட்டன் ஆண்டர்சன் சொன்ன அந்த சுற்றுப்பாதை பார்வை, ஆர்பிட்டல் பெர்ஸ்பெக்டிவ், பூமி அவ்ளோ உயரத்துல இருந்து அந்த மெல்லிய வளிமண்டலத்தோட எந்த எல்லைக்கோடும் இல்லாம ஒரே உருண்டையா பார்க்கும்போது பார்வை மொத்தமா மாறிடும்னு சொல்றார்.
நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க பூமியை அப்படி மேல இருந்து பாக்குறீங்க. கீழே இருக்கிற இந்த நாடுகள், எல்லைகள், மனிதர்களோட பிரிவுகள், ஆசைகள், இதெல்லாம் தெரிஞ்ச நிலையில உங்க பார்வை எப்படி மாறும்? இது நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.